அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கும்போது யார் வீட்லையெல்லாம் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. ஒரு குரு அவருடைய சீடர்கள் வந்து ஒரு வனத்தில் வந்து வசித்து வராங்க. அதில் பெரும்பாலும் எல்லா சீடர்களும் எல்லா கல்வியும் முடிச்சாச்சு, சில பேர்த்துக்கு ஞானமும் வந்துருச்சு. இருந்தாலும் அதில் ஒரு சீடனுக்கு திடீரென்று ஒரு குழப்பம். ஞானம் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சா, அதாவது அந்த பக்குவம் வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதிலே தோன்றுகிறது. அதை குரு சில சமிக்கைகளால் உணர்ந்து கொள்கிறார். அந்த சீடனை மட்டும் குரு அழைக்கின்றார். அழைத்து, நீ ஊருக்குள் போ, இந்த வீட்டில் ஒரு குறிப்பிட்ட வீட்டை சொல்லி, திருமண வீட்டை சொல்லி, அந்த வீட்டில் போய் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு வா அப்படின்ட்டு அனுப்புகிறாரு. போய் சாப்பிட்டுட்டு வர்றாரு. அடுத்த நாள் அதே ஊரில் மரணம் நிகழ்ந்த வீட்டிற்கு போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அங்கேயும் போய் சாப்பிட்டுட்டு வர்றாரு. இப்போ 2 நாள் முடிஞ்சிருச்சு. இந்த சீடனுக்கு ஒன்றுமே புரியலை. மூன்றாவது நாள் வந்து நீ ஒரு 4-5 ஊர் தாண்டி சொல்கிறாங்க, அந்த ஊருக்கு போயிட்டு வா, எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் எங்கேயாச்சும் வாங்கி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு போகிறாங்க. போயிட்டு அதே போல் ரொம்ப களைச்சி போயிடுது. திரும்ப வர்றாரு. இப்போ அந்த சீடனை அமர்த்தி குரு கேட்கிறார், 3 நாள் வெளி பிரயாணம் போனோம் இல்லையா, 3 நாள் உன் அனுபவத்தை பகிர்ந்து கொள் அப்படின்னு சொல்கிறாரு. முதல் நாள் வந்து திருமண வீட்டில் போய் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டேன் குருவே அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உனக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் உண்டாயின அப்படின்னு கேட்குறாரு. தெரியல, ரொம்ப மனம் சந்தோஷமாக இருந்தது. இது வேண்டும் அது வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தது. இருந்தாலும் அது நமக்கு ஒவ்வாத விஷயமாயிற்றே, அதனால் அது தவறு அப்படின்னு அந்த இடத்துல விட்டுட்டு நான் சாப்பிட்ட நினைவுகளோடு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்ட. அடுத்து இரண்டாவது நாள் வந்துட்டு மரணம் நிகழ்ந்த வீட்டிற்கு போய் போஜனம் அருந்தினேன். மனசு ரொம்ப துக்கமாக இருந்தது, என்னன்னே புரியாத துக்கம். இருந்தாலும் ஒரு யோகிக் அந்த ஒரு மனநிலை வந்து இப்படி இருக்கக்கூடாதல்லவா அப்படிங்கிறத உணர்ந்து 5 நிமிடம் தியானித்தேன். அது மறைந்து விட்டது, அந்த எண்ணங்கள் போய்விட்டது, நான் வந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது நாள் வெகு தூரம் நடந்தேன். ஒரு இடத்துல தண்ணீர் தேங்கி நின்றது. அதை குடிக்கலாமா என்று யோசித்தேன். அது ரொம்ப கலங்கலாக இருந்ததே அப்படின்ட்டு தவிர்த்து சென்றேன். ஒரு கிணறு இருந்தது, வாளியும் இருந்தது. அதிலே தண்ணீரை மொண்டு குடித்து விட்டு வந்தேன்.
வந்தபோது இந்த பாத்திரத்தை கையோடு எடுத்து சென்றால் எங்காவது நமக்கு உதவுமே அப்படிங்கிற எண்ணம் வந்தது. ஆனால் அதுவும் தவறாயிற்றே அப்படின்ட்டு ஏன் இந்த எண்ணம் வந்தது அப்படின்ட்டு யோசித்த போது அதை வெட்டியது ஒரு பணக்காரர். அந்த பணக்காரர் எல்லா பொருட்களையும் தன்வசமாக சேர்த்து வைத்திருந்திருக்கிறார். அக்கேணியிலிருந்து நம் தண்ணீரை எடுத்து குடித்ததால் ஒருவேளை அந்த எண்ணம் வந்திருக்குமோ என்பதை உணர்ந்து பிறகு அதையும் தவிர்த்து வந்தேன் அப்படிங்கிறத சொல்றார். குரு கேட்டது ஒரே விஷயம், இப்பொழுது அந்த எண்ணங்கள் உன் மனதில் இருக்கிறதா இல்லையா அப்படின்ட்டு. எந்த எண்ணமும் இல்லை. அந்த எண்ணங்கள் வந்தபோதே அதை நான் தவிர்த்து விட்டு எனது இயல்பு வாழ்க்கைக்கு அடியேன் திரும்பினேன் அப்படிங்கிறாரு. குருவும் சொல்கிறார், உனக்கு ஞானம் அடைந்ததை, நீ ஞானம் பெற்றதை இதிலிருந்து நீ உணரவில்லையா அப்படின்னு கேட்கின்றார். ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்ல அந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி உணர்வுகள் உனக்கு தோன்றி இருக்கிறது. ஆனால் நீ அந்த உணர்வுகளுக்குள் ஊறி போகவில்லை, அதற்கு அடிமையாகாமல் நீ உனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கின்றாய். அப்படிங்கும் போது இது ஞானத்தினுடைய ஆரம்ப கட்டம். அந்த எண்ணங்களே வராமல் தவிர்க்க முடியுமா அப்படின்னா, நாம் உண்ணுகின்ற உணவு அப்படிங்கிறதும் சரி, நாம் பழகுகின்ற நபர்கள் அப்படிங்கிறவங்களும் சரி, அவங்களுடைய தாக்கம் நம் மீது எப்பொழுதுமே இருக்கும். அந்த தாக்கம் அவ்வாறே நமது உடலில் நீடிக்கிறது என்றால் ஞானமடைந்தும் பலனில்லை. ஆனால் அதை விட்டு கடந்து செல்ல முடிகிறது என்றால் நீ ஞானமடைந்தவன் ஆகின்றாய் அப்படின்ட்டு ஒரு அருமையான விளக்கத்தை அந்த குரு கொடுத்து, இப்பொழுது உனது மனதில் இருந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன் என்று கூறியிருக்கிறார். அந்த சீடனும் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்டார். காரணம், எல்லாத்தையும் தாண்டி அந்த சீடனால் வர முடிந்திருக்கிறது அப்படின்னு. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எங்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இது அடியேன் மீண்டும் சொல்கிறேன், இது பாகுபாட்டு பதிவு கிடையாது, மீண்டும் பிற்போக்குத்தனமான பதிவு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட வேண்டாம். பொதுவாகவே இந்த உணவு அருந்துபவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேத்துக்கு இது சொன்னாலும் சொல்லாட்டியும் சில இடங்களில் சாப்பிட்றது ஒத்துக்கும், சில இடங்களில் சாப்பிட்றது ஒத்துக்காது. இப்போ பொதுவாகவே வெளியூருக்கு போய் நம்ம உணவு விடுதிகள் இருக்குது அப்படின்னா அங்கே சாப்பிடும்போது சிலருக்கு வயிற்றுக்கு ஒவ்வாமல் போய்விடுகிறது. அங்கு முறையாக அந்த சமையல் செய்யாததாக இருக்கலாம், பழைய உணவுப் பொருட்களுடைய கலப்படமாக இருக்கலாம், இல்லை கலப்படமாக இருக்கலாம், ஏதேனும் ஒன்றினால் வயிற்று உபாதைகள் வந்து விடுகிறது. இப்போ நம்ம வெளியே போகிறோம், தெரிஞ்சவங்க வீட்டுக்கே போகிறோம், ஒரு சந்தோஷமான வீடு, அங்கே போய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மனநிலை வேற மாதிரி இருக்கும். அதே போல் துக்கமான வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அந்த துக்கமும் நம்மை தொற்றிக்கொள்ளும். இதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அவரவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தாலும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நம்மால் உணர முடிந்தது தான். அதனால தான் சில பேர் பெரிய காரியம் நடந்த வீட்டுக்கு போனால் சாப்பிட மாட்டாங்க. சில வீடுகளை உணவை தவிர்ப்பாங்க. காரணம் என்னன்னா, அதை சமைச்ச மனநிலை அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால நம்ம பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு. சில பேர் ஹோட்டல்லாம் சாப்பிட்டா அது வருமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த உணவு விடுதிகளில் சாப்பிடும் போதும் அந்த தாக்கம் இருக்கும். சமையல் செய்கின்ற நபர் எந்த மனநிலையில் செய்கின்றாரோ அந்த மனநிலை அந்த உணவின் வழியாக பரிமாறப்படும் அப்படிங்கிறத சிலர் சொல்லி நம்மளும் கேட்டிருப்போம். அந்த அனுபவமும் நமக்கு இருந்திருக்கும். அது யார் கையால் சாப்பிட்டாலும் சரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அம்மா கையால் சாப்பிடும் போது இருக்கின்ற சுவை அப்படிங்கிறது வேறு யார் கையில் சாப்பிட்டாலும் கிடைக்காது. திருமணமானதற்கு பிறகு மனைவி கையால் பரிமாறப்படுகின்ற உணவும் தாயின் கையில் பரிமாறப்படுகின்ற உணவும் ரொம்ப சுவைமிக்கதாக இருக்கும். அதில் உப்பு இருக்காது, காரம் இருக்காது, எதுவாக இருந்தாலும் சரி, அது தனி அன்புடன் செய்யப்பட்டது. மகனுக்காக, எனது கணவருக்காக அப்படின்னு செய்யும் போது அதனுடைய சுவை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு எதிர்மறை மனநிலையில் இருக்கின்ற ஒருவருடைய உணவை, ஒருவர் சமைத்த உணவை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கமானது உணவில் கொஞ்சமாவது இருக்கத்தான் செய்யும். நமது குணாதிசயத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் வீட்டு சாப்பாட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பெரும்பாலும் வெளியே சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வார்கள். அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நல்ல மனம் படைத்தவர்கள் வீட்டில் எப்படியும் சாப்பிடலாம். இது பிறப்பின் அடிப்படையில் இல்லை. அடியேன் திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா இது பிற்போக்கு பதிவு அப்படின்னு சில பேர் சொல்லிடுவாங்க. உண்மையாகவே கிடையாது. பிறப்பின் அடிப்படையில் அடியேன் எப்பொழுதுமே சொல்வது கிடையாது. ஒருவருடைய மனநிலை புரிந்து அவர் யாராயினும் சரி, அவர் மிகவும் நல்லவர் அப்படின்னு உங்களுக்கு பற்றுச்சு, அவங்களோட மன ஓட்டங்களை நீங்கள் கணித்து விட்டீர்கள், ரொம்ப சந்தோஷமானவர், பிறருக்கு துன்பத்தை நினைக்காதவர், எல்லோருமே நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் அப்படிங்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் தாராளமாக நீங்கள் போய் சாப்பிடலாம். எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் யாரையாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒரு எதிர்மறை எண்ணம் அவர்கிட்ட எப்பவுமே குடியிருக்கிறது, எதை பார்த்தாலும் தவறை தான் முதல்ல பார்க்குறாரு, அதில் இருக்கிற நல்லதை பார்க்க மாட்டேங்கிறார், இப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஓட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவரிடம் உணவு வாங்கி சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா நமக்குன்னு தனியாக ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மீது இன்னொருத்தருடைய தாக்கம் வரும்போது நம் இயல்பை நாம் இழந்து விடுவோம். இது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரையிலும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு அப்படிங்கும் போது நம்ம எதுவும் பாதிக்காது. இப்போ அந்த சீடன் மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு வந்தாலுமே கூட அதை தவிர்த்து விட்டு போகக்கூடிய நிலைமை நமக்கு வந்துவிட்டால் நம் யார் வீட்டில் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மனித பக்குவம் அடைய வேண்டும், மனிதன் பக்குவம் அடைய வேண்டும் அப்படிங்கிற காலகட்டம் வரையிலும் தெளிவாக அறிந்து இந்த இடத்தில் சாப்பிடலாம் என்று மனம் உங்களுக்கு சொன்னால் மட்டும் சாப்பிடலாம். இதே நீங்கள் ஞானியர்கள் வழங்கக்கூடிய அன்னதானம் இருக்கு இல்லையா, அங்கே போய் சாப்பிட்டு பாருங்களேன்.
ஒரு இறை உணர்வு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம், அதில் இறை பக்தி இருக்கும். அந்த உணவு சமைக்கும் போதும் அதை பரிமாறும் போதும் இறைவனுக்கு கொடுக்கின்றோம் என்று அங்கு செய்யப்படும். அப்பொழுது அந்த இறை குணம் அப்படிங்கிறது நம்மிடம் உண்டாகும். காரணம், அவர்கள் நம்மை இறைவனாக பாவித்திருக்கிறார்கள். எல்லா உயிரும் இறைவன் தானே, அவ்வாறு பாவித்திருப்பார்கள். அது வித்தியாசம் தெரியும் ஒவ்வொரு இடத்துல சாப்பிடும் போதும். அதில் காரம் உப்பு மட்டும் வித்தியாசம் தெரியாது. பொதுவாகவே அதை சாப்பிட்டதற்கு அப்புறம் உண்டாகக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது வித்தியாசம் தெரியும். இதனுடைய அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கும் போது அதை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடியேன் கூறுகின்றேன், இது பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. அவ்வாறு நாம் பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு பார்த்து சாப்பிட்டால் இன்னும் நம் மனிதத்தன்மையை அடையவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையாகவே குணத்தின் அடிப்படையில் அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல செயலாற்றுவதே சிறப்பானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.